ஹலோ குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அச்சுன்னா ரைட் ஓகே கென பேர் கோல் எடுத்து கோல் எடுத்து எங்கே நிற்கிறாய் நிற்கிற இடத்த சொல்லு அல்லது அந்த மட்டை ஃபோன் ரெண்டும் சும்மா மின்னி ஃபோன் இந்த எந்த நேரம் கோல் எடுத்து எங்கே நிற்கிறீங்க அப்போ எங்கே நிற்கிறீங்க அப்போ ரெண்டு செல்ல எங்கே நிற்கிறாய் அளப்பளம் தாங்கிலாம் இருக்குது என்னென்னடால் இப்போ நிற்கிறடான்னு சொல்லிடலாது பட் நான் இப்போ ஒரு கிட்டையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாள் செஸ்ட் பெயின் வந்தது லெஃப்ட் ஹேண்ட் நம்னஸும் லெஃப்ட் லெக்கும் நம்ம நம்னஸ் வந்தது அப்போ அங்கே போனால் அங்கே ஓபிடியில் இருக்கிற டாக்டர் இருக்கிறேன் டாக்டர் உண்டு அப்போ நான் என்ன ஜெஸ் டாக்டர் கூட செலம் சி ஐடென்டி கார்டு கொடுத்தேன் அதை பார்த்துட்டு திருப்பி கேட்குறேன் ஆகியோ டாக்டர் அப்பளாக்க வளரில் இசிஜி எடுத்து நான் நோமல் ட்ரப்பினா எடுக்கலை பிபி நூற்றி இருபத்தொம்பது பிபி கூட குறைஞ்சிட்டடாப்பா வளமே பிபி கூட இருக்கிறது பிபி குறைஞ்சிட்டு அங்கே பார்த்தாலும் அங்கே என்னுடைய ரெண்டு பஸ்மே தான் மெடிக்கல் சுப்ரீண்ட் நீங்கள் தேர்ட் பிடிக்குங்கேண்டு ஸோ அவனுக்கும் கால் பண்ணி வச்சேன் நான் வந்து நான் வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வழியாக வந்து நிற்கிறேன் முக்கியமான ஒரு விஷயம் உண்ட சொல்கிறேன் நான் இப்போ வரைக்கும் நம்புகிறேன் எங்களோட சங்கு அரியநேந்திரன் அவர்கள் வந்து உங்களை துறவம் செய்ய மாட்டேறன்னு நிற்கிறேன் அரியநேந்திரன்னா உங்களை காலில் பிடிச்சி கேட்குறேன் சங்குன்றது தமிழற்ற அடையாளம் அதனால் எங்களை துரவம் செய்ய வேண்டாம் நாங்கள் எல்லாருமே சங்குக்கு தான் ஓட் போடுவோம் நான் கூட சங்குக்கு தான் ஓட் போடுறதுக்கு டிசைட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட் ஃபோர்ட் செகண்ட் ஃபோட் வந்து ஏகேடிக்கு போடுவேன் ஏனென்றால் கரப்ஷன் அண்டி கரப்ஷன் ஏகேடிக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ண முடியக்கூடிய ஒரு ரீசன் த ரணில் எனப்படுகின்ற எத்மா யூத் அவர் இருந்தார்னு சொன்னால் கட்டாயம் பழைய பழைய மேஸ் தான் விரும்பினோம் சேம் டைம் எங்களோட சஜித் ஐயா அப்போ நீங்கள் நீங்க சஜித் ஐயா போய் நீங்கள் ஸ்டேஜ்ல இருந்து சஜித் ஐயாட போய் அவரோட ஒப்ஷன் என்னென்னு கேட்குறது இந்த கடமை நீங்கள் தானே ஃபேஸ்புக்கில் நான் கொமெண்ட் போட ரிப்ளை பண்ணி நீங்கள் ஓ சஜித்தோட போய் கதைங்கன்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க ஸோ நான் கதைச்சு நான் சரி வரையில ஏகேடியோட எனக்கு மேல்மட்ட தொடர்புகள் இப்பவும் இருக்குது ஸோ நீங்கள் கேட்பீங்க இப்ப அடுத்த முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏகேடியோடய கேட்கப்படுறீங்க ஒரு நாளும் இல்லை தமிழில்னா அடுத்த முறை ஒரு கட்சியில் நாங்கள் கேட்போம் அது மயோசீவாகும் தெரியும் நாங்கள் வேறையாக கேட்போம் சின்ன கவலை எல்லாம் நடத்தினேன் என்னென்னால் நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிக்கல உங்களோட எம்எஸ் எனக்கு தெரியும் என்று நான் சொன்னேன் பிரபாத் உதயங்க நீங்கள் தேடி படிங்க இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பிரபாத் உதயங்க ஸோ எம்எஸ் எனக்கு தெரியும் என்று எம்எஸ் கோல் அது அது ஒரு சந்தோஷம் எம்எஸ் இஸ் மை பெட்ச்மேட் இஸ் மை நெக்ஸ்ட் பெஞ்ச் என்ற இடப்பக்கம் இருக்கிறது பிரபாத் வளப்பக்கம் இருக்கிறது மனோஜ்ஜயா வலிக்குதுடா ஜெயினோட போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வலிக்கல ஆனால் இப்போ வலிக்குது இட்ஸ் ஓகே கான் ஹெல்ப் என்ன ஓகே சரியா வலிக்குது ஓகே தேங்க்யூ சந்திப்பா இருக்கிற ஃபை மினிஸ் ஆகும் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் எதாவது கேட்குறேன்னா கேளுங்க உடவுடனே டைப் பண்ணுங்க சங்குக்கு தான் ஃபஸ்ட் ஃபோர்ட் செகண்ட் வார்ட் ஃபோர் அன்ரோகுமாரதிசாசநாயக சங்குன்ற இடத்துல ஒரு எக்ஸ் ஒன் அடிக்கிறீங்க அன்ரகுமாரதிசாநாயகம் ஒரு எக்ஸ் எக்ஸ்அன்ட் அடிக்கிறீங்க வீட்டை போறீங்க அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் ஃபார்ட் யாருக்கு செகண்ட் வார்ட் யாருக்கு அதில் சாகும் வரைக்கும் நான் மாற மாறமாட்டேன் ஐ வில் நெவர் சேஞ்ச் திஸ் சாகம் வரைக்கும் நான் மாற மாட்டேன் கேட்கறதுக்கு கேட்குறதுக்கு என்னங்க கேளுங்க ஓகே கேட்குறதுக்கு இல்லையண்டா வில் கோவே இந்த முக்கியமான இன்ஃபோ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு நான் லைவில் இருக்கிறேன்னா இல்லையான்னு பார்க்குறதுக்கு தான் என்ன லவ் ஆக்கள் சங்குக்கு ஃபர்ஸ்ட்டாக வாக் போடு இப்போவும் சங்கு எனக்கு நன்றி ஊரகம் இல்லை சங்கு என்னோட கதைக்கவும் இல்லை பட் தமிழ் தேசிய தமிழ் என்ன என்ன சமது தமிழரசி கட்சியே மாறிப்போய் சஜித்தன்று சொன்ன பிறகும் ராமநாதன் அர்ச்சனா சொல்றேன் நல்ல நிலமா இருக்கிறேன் சங்குக்கு எங்களுடைய முதலாவது வாக்கு ரெண்டாவது அன்றா குமார நாயக்க தயவு செய்து இந்த லைவை வந்து ஷேர் பண்ணுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் சங்குன்றது எங்களுடைய அடையாளம் அரியநேந்திரன் இல்லை எங்கள்ட்ட சங்குன்ற அடையாளம் நாங்கள் தமிழர்டாப்பா தமிழ் ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் ஓட் போடுவோம் முடிஞ்சா சொல்கிறது தான் இந்த தேர்தல் அதில் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும் இந்த இந்த லைவை ஷேர் பண்ணுங்கோ ஃபாரின்ல இருக்கிறார்கள் இதை பார்த்து நம்பர் நம்ம போட வேணும் ஒன் அண்ட் டூ இயர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து சங்கு செகண்ட் வந்து அன்ரோகுமாரதி சாநாயக்க எனவே அன்பகுமாரி சாநாயகர் வெளிய போகிறார் ஃபாரின்ல இருக்கிறார்கள் இதை பார்த்துக்கொண்டு தான் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் கையால் பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் தவசை உங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் இருப்பினோம் எல்லாருக்குமே கால் பண்ணி அவருக்கு சொல்லுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் சங்குக்கு ஃபஸ்ட்டாக போட சொல்லி ரெண்டாவது ஓட் அதாவது இரண்டாவது தெரிவி வந்து அன்பகுமார் ரத்தசா நாயக்கு போட சொல்லி தேங்க்யூ ஸோ மச் கஜ் கஜு கஜல டெய் லூசா சங்குக்கு மொட்டுக்கு வித்தியாசத்தை சொல்லி கூட அவன் சங்குக்கு போடுறான் மொட்டுக்கு போட்டுருவாங்க டெய் மொட்டுக்கு போட்டுறாங்கடா அவனோட லூசண்டா மொட்டுக்கு போட்டுறக்கூடாது மொட்டுன்றது வந்து மைந்தண்டே பிள்ளை அது வந்து நாங்கள் எங்களோட இருந்து எங்களை தமிழ் இனத்தையே சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கிற ஒரு நாய் இப்போ மொட்டுக்கு போட்டிருக்க வேண்டாம் சங்குக்கு போடுங்கோ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அறுபத்தஞ்சி குமெண்ட்ஸ் எப்படி நான் உங்களை எதிர்பார்க்குறேன் நீங்கள் சங்கிக்கு ஃபஸ்ட் போர்ட் போடுவீங்க ரெண்டாவது போட் வந்து அன்ற போடுங்க சங்கே முழங்கு ரைட் ஓகே சாந்தி ஜெயரூபன் ஒன்றே பேரை வீட்டு அனுப்பு தானே வேணும் ரைட் ரைட் பிரியோசனமாக ஒன்றும் கேட்குறே இல்லை அதால் அந்த ஜது ஜூலி நான் பிளாக் பண்ண போறேன் ஏனென்றால் தட்ஸ் அன் அன்னெசரி ப்ரொஃபைல் வித்தவுட் அ பிக்சர் அண்ட் ஆல் ஜது ஜூலி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க எங்களோட டி டிப்யூ டிராக்டர் சார் பார்த்து கொண்டு இருக்கார் சார் அப்படி இருப்பீங்க சமமாக இருப்பீங்க எனக்கு வந்து உண்மையாகவே எங்களோட ஜெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டிப்யூட்டி டிராக்டர் பவானி சார் வந்து பார்த்தாலே ஒரு லவ் அப்படி நல்ல வேணுன் ரிட்டையர் பண்ணி போயிட்டு எங்கேயோ போயிருக்கு இல்லாமல் இது ஆக்கல் இருக்க தக்கனையாக நோ நோ கமெண்ட்ஸ் ஓகே ஜோலி ஹியால் ஹியாலோஸ் பாட்டினா தான் சரி ஓகே வேற ஏதாவது மைந்த நல்லவரா மைந்த பட்ட கட்டவன் சரியா அதுக்கு சங்குதான் மட்டும் ஓகே சங்கு மட்டுமன்றது பிள்ள ரெண்டாவது வாக்க போடணும் அன்றாக்கே ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால் நாளைக்கு ஜனாதிபதியை வரைக்குள்ள ஜ வடக்கு கிழக்குலேருந்து ரெண்டாவது விருப்பு வாக்கு இத்தனை விதம் போட்டிருக்கிற அவரோட டீல் அடிக்கணும் சரிதானே அவரோட கதைக்கோடணும் அதுக்கு தான் அந்த சங்கு கேட்கிறேன்னு நாங்கள் உங்களையும் நாங்கள் ஆனால் நாங்கள் தமிழை ரெண்டு காட்டி கொட்டுறோம் நாங்கள் போஸ்ட் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் யார் ராஜூ நாங்கள் பிபி சிவகுமார் அண்ணன் வந்து கழுகு போட்டார்கள் அப்படி முடியலைடா என்னால் பிபி சிவகுமார் முடியவே இல்லை என்னால் ஓகே தேங்க்யூ ஸோ மச் எப்போ வேலைக்கு போக போறீங்களா இருபத்தி மூணாந்தேதி வேலை இருபத்தி ரெண்டாந்தேவில் இருபத்தி மூணாந்தேதி வேலைக்கு போகிறேன் இப்போம் என்ற வேலையை தொடரத்து வச்சுனா கவலையாக இருக்குது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஓபிடி நான் உங்களோட எம்எஸ்ஸு பச்மேட் பக்கத்து பெட்டில் தான் இந்த பக்கத்து பெஞ்சில் தான் இருக்கணுன்னு சொல்லிருக்கில்ல அப்போ இந்த எம்எஸ்க்கு மடிச்சேனான் பிரபாத் உதயங்களுக்கு அவன்கிட்ட அவன் அவன்கிட்ட பிளேஸையும் சூஸ் பண்ணு வலிக்குது வலிக்கிது இட்ஸ் ஓகே பாய் தம்பி இந்த வாட்டி நம்ம இந்த வாட்டி நம்ம வாட்டி நான் என்ன கடைசி வரைக்கும் மாறமாட்டேன் இருபத்தொராம் தேதி வரைக்கும் மாறமாட்டேன் சங்கு தான் அங்கே முதலாவது பேருக்கு ரெண்டாவது ஓட் வந்து அனுராவுக்கு ஆனா இந்த சங்கு பயல் வந்து ஏதாவது கடைசியாக வித்ரோ பண்ணி நான் எலெக்ஷனில் நிற்கலன்னு ஏதாவது அறிக்கை விட்டால் தான் பெரிய இருக்கு பிரச்சனை சஜித்துக்கு சஜித் யார் அது சஜித் முட்டால் இல்லாத நாங்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கலாம் வெரி சாரி தேங்க்யூ